Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal அலகு பயிற்சி ஆறில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். இங்கே ரெண்டு ரோம் லெட்டரில் நமக்கு கணக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சமன்பாடுகளை கொடுத்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கொடுக்கப்பட்ட சமன்பாட்டில் ஏதேனும் ஒரு பகுதியை இடது பக்கத்தை எடுத்து வலது பக்கம் வர்ற மாதிரி நம்ம நிரூபிக்கலாம். ஸோ இதில் நம்ம இடது பக்கத்தை எடுத்துக்கிறோம். எல்ஹெச்எஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடாக எடுத்துக்கிறோம். காட் ஸ்கொயர் ஏ பெருக்கல் சீக்கன் ஏ மைனஸ் ஒன்று by one plus sine A plus secant square A பெருக்கல் சைன் ஏ மைனஸ் ஒன்று by one plus secant A. So இடது பக்கத்தை எடுத்து எழுதியாச்சு. ரெண்டு பக்கத்துலையுமே வந்து நமக்கு பகுதியில் ரெண்டு டேர்ம் இருக்குது. ஸோ இது ரெண்டும் வேறு வேறு டேர்மாக இருக்கிறதுனால இது ரெண்டுக்கும் நம்ம மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுக்கும்போது இது ரெண்டையும் நம்ம பெருக்கிக்குவோம். ஸோ மீச்சிமா ஃபஸ்ட்டு எடுக்கிறோம். ஒன்று ப்ளஸ் சைன் ஏ பெருக்கல் ஒன்று ப்ளஸ் சீக்கண்ட் ஏ. ஸோ மீச்சிமா எடுக்கும்போது இந்த பகுதியால் இந்த தொகுதியை பெருக்கணும், அதே மாதிரி இந்த பகுதியால் இந்த தொகுதியை பெருக்கணும். ஸோ ஒன் ப்ளஸ் சீக்கண்ட் ஏயால் இங்கே பெருக்கிறோம் நம்ம. ஸோ காட் ஸ்கொயர் ஏ அப்படியே இருக்குது, பெருக்கல் சீக்கண்ட் ஏ மைனஸ் ஒன்று பெருக்கல் இந்த one plus secant A plus இந்த சீக்கண்ட் ஸ்கொயர் ஏ அப்படியே இருக்குது. அடுத்து C sine A sine A minus ஒன்றுன்னு ஏற்கனவே இருக்கிற இந்த டேர்ம் இருக்குது. இப்போ இந்த பகுதியால் இங்கே பெருக்கணும். ஸோ ஒன்று ப்ளஸ் சைன் ஏ. ஸோ மீச்சிமா எடுத்து இந்த பகுதியால் இங்கேயும் இந்த பகுதியால் இங்கேயும் பெருக்கியிருக்கோம். ஸோ காட் ஸ்கொயர் ஏ பெருக்கல் இந்த டேர்ம் எப்படி இருக்குது அப்படின்னா சீக்கண்ட் ஏ மைனஸ் ஒன்று. இந்த டேர்மை நம்ம எப்படியும் எழுதிக்கலாம் அப்படின்னா ஒன் ப்ளஸ் சீக்கண்ட் ஏயை சீக்கண்ட் ஏ ப்ளஸ் ஒன்று, அதாவது ஏ மைனஸ் பி, இதை ஏ ப்ளஸ் பி வடிவில் எழுதிக்கலாம். ஸோ மாற்றி நம்ம ஒரு தடவை எழுதிக்கலாம். சீக்கண்ட் ஏ மைனஸ் ஒன்று இந்த டேர்ம் அப்படியே இருக்குது. இந்த டேர்மில் ஒன்று ப்ளஸ் சீக்கண்ட் ஏயை சீக்கண்ட் ஏ ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ரெண்டுமே கூட்டலில் தான் இருக்குது. ஸோ நம்ம சீக்கண்ட் ஏ ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இப்போ நமக்கு இது A minus B A plus B வடிவில் இருக்குது. ஸோ நம்ம இன்னொரு ஸ்டெப்பில் இந்த மாதிரி எடுத்து எழுதிக்கிறோம். இங்கேயும் அதே மாதிரி A minus B A plus B வடிவில் எழுதுகிறோம். இது ரெண்டும் கூடுதலில் இருக்கிறதுனால இந்த டேர்மை முதல்ல எழுதி இந்த டேர்மை ரெண்டாவது எழுதினாலும் அதனுடைய மதிப்பு மாறாது. ஸோ சைன் ஏ மைனஸ் ஒன்று இதை சைன் ஏ ப்ளஸ் ஒன்று ரெண்டுமே கூட்டலில் தான் இருக்குது, by one plus sine A பெருக்கல் ஒன் ப்ளஸ் சீக்கண்ட் ஏ. இப்போ இங்கே A plus B into A minus பிக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். A plus B into A minus B equal to A square minus B ஸ்கொயர்னு தெரியும். இந்த ஃபார்முலாவை இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய காட் ஸ்கொயர் ஏ அப்படியே இருக்குது.
A minus B, A plus B. So A square minus B square. A ஸ்கொயருக்கு பதிலாக secant square A minus B square. பிக்கு பதிலாக ஒன்று இருக்குது. ஸோ ஒன்று ஸ்கொயருக்கு மதிப்பு ஒன்று தான். ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய சீக்கன் ஸ்கொயர் ஏ இதுவும் நமக்கு A minus B A plus B வடிவில் இருக்குது. So A square minus B square வடிவில் நம்ம எழுதுகிறோம். ஏக்கு பதிலாக சைன் இருக்குது. So sine square A minus B square. பிக்கு பதிலாக ஒன்று இருக்குது. ஸோ ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று தான். By one plus sine A பெருக்கல் one plus secant A. Secant square A minus ஒன்றுக்கு நமக்கு மதிப்பு தெரியும் tan square A. So cot square ஏயை நம்ம ஒன் பை tan square ஏன்னு எழுதிக்கிறோம். பெருக்கல் இந்த சீக்கன் ஸ்கொயர் ஏ மைனஸ் ஒன்றுக்கு மதிப்பு நமக்கு தெரியும் tan square A plus இந்த சீக்கன் ஸ்கொயர் ஏ அப்படியே இருக்குது. இதை கூட நம்ம ஒன் பை காஸ்ன்னு எழுதிக்கலாம். So one by cos square A. இந்த சீக்கன் ஸ்கொயர் ஏயை நம்ம என்னென்னு எழுதிக்கிறோம்? ஒன் பை காஸ் ஸ்கொயர் ஏன்னு எழுதிக்கிறோம். சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் ஒன்றுக்கு மதிப்பு வந்து நமக்கு நமக்கு sine square A plus cos square A equal to ஒன்றுன்னு தெரியும். ஸோ காஸ் ஸ்கொயர் ஏயை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏன்னு எழுதிக்கலாம். இங்கே ஆனால் நமக்கு இருக்கிறது சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏக்கு தான் நம்ம காஸ் ஸ்கொயர் ஏன்னு எழுதலாம். இங்கே சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் ஒன்றுன்னு இருக்கிறதுனால இங்கே வந்து ஒரு மைனஸ் வரும். So minus cos square A. One minus sine square ஏன்னு இருந்தால் நம்ம காஸ் ஸ்கொயர் ஏன்னு போட்டுக்குவோம். இங்கே சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் ஒன்றுன்னு இருக்கிறதுனால இங்கே நமக்கு மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏன்னு கிடைக்குது. பை வகுத்தல்ல அந்த டேர்ம் அப்படியே இருக்குது. ஒன் ப்ளஸ் சைன் ஏ பெருக்கல் one plus secant A. So இதில் tan square A tan square A cancel ஆயிரும். Cos square A cos square A cancel ஆகிடும். ஸோ இங்கே தொகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே கேன்சல் ஆகிட்டதுனால ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று பை பகுதியில் இருக்க டேர்ம் அப்படியே இருக்குது. ஒன் ப்ளஸ் சைன் ஏ பெருக்கல் one plus secant A. So one minus ஒன்று மதிப்பு ஜீரோ ஆயிரும். ஸோ தொகுதி ஜீரோ பை பகுதியில் எந்த நம்பர் இருந்தாலும் அதோட மொத்த வேல்யூ ஜீரோ ஆயிடும். ஸோ நமக்கு ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடச்சிருக்குது. இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். So equal to R H S. So L H S equal to R H S நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. நமக்கு ரெண்டாவது ரோம லெட்டர்ல ஒரு சமன்பாடு கொடுத்து இதையும் நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சமன்பாட்டினுடைய இடதுகை பக்கம் எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். Tan square theta minus ஒன்று by tan square theta plus ஒன்று. ஸோ நமக்கு டேனுக்கு மதிப்பு tan தீட்டாவுக்கு சைன் தீட்டா பை காஸ் தீட்டாங்கிறது நமக்கு தெரியும். இதை தான் இந்த இடத்துல நம்ம பிரதியிடுறோம்.
ஸோ tan square தீட்டாக்கு sine square theta by cos square theta minus ஒன்று. ஃபஸ்ட்டு தொகுதி பகுதியில் அதே மாதிரி sine square theta by cos square theta plus ஒன்று. ஸோ இதில் நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். இங்கே நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ மீச்சிமா வந்து நமக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக கிடைக்கும். ஸோ இங்கே தொகுதியில் இருக்கிற சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படியே இருக்கும். மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவை அந்த ஒன்னோட பெருக்கும்போது காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். பை இங்கேயும் மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டாங்கிறது மீச்சிமாவாக இருக்கும். ஸோ இதனுடைய தொகுதி சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படியே இருக்கும். ப்ளஸ் ஒன்று பெருக்கல் cos square theta cos square theta. So நமக்கு cos square theta cos square theta ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய பகுதியானது கேன்சல் ஆகிடும். ஏன்னா வகுத்தல்ல இருக்கும்போது பகுதியில் இருக்கக்கூடிய பின்னத்தை தலைகீழியாக மாற்றி பெருக்குவோம். ஸோ பெருக்கும்போது நமக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா அடிபட்டுரும். So sine square theta minus cos square theta by கீழே வந்து sine square theta plus cos square தீட்டான்னு இருக்கும். Sine square theta minus cos square theta by sine square theta plus cos square theta. Sine square theta plus cos square தீட்டாவுக்கு மதிப்பு வந்து நமக்கு தெரியும் ஒன்று. So sine square theta minus cos square தீட்டான்னு மட்டும் கிடைச்சிரும். பகுதியில் ஒன்று இருந்தால் அதனுடைய மதிப்பு எழுதினாலும் ஒன்று தான், எழுதலைனாலும் ஒன்று தான். ஸோ இந்த சைன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? நமக்கு ஏற்கனவே தெரியும் sine square theta plus cos square theta equal to ஒன்று. இப்போ சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு இதிலிருந்து மதிப்பு கண்டுபிடிச்சோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Sine square theta equal to ஒன்று minus cos square theta. So இந்த ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவை இந்த சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக பிரதிடுறோம். ஸோ ஒன்று minus cos square theta minus இந்த cos square theta. So minus cos square theta minus cos square theta minus ரெண்டு காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடும். ஸோ ஒன்று மைனஸ் ரெண்டு காஸ் ஸ்கொயர் தீட்டா. இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். So equal to R H S. So L H S equal to R H S. இடதுகை பக்கமும் வலதுகை பக்கமும் சமமாக இருக்கிறது. தேர்ஃபோர் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம்.